நீங்கள் கண்ணை மூடின உடனே உங்கள் யோசனைகள் எல்லாம் வேற பக்கமாக திசை திருப்புவான். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கண்ணை மூடின உடனே உங்களுடைய யோசனை எல்லாம் மாறுதா? அப்போ உங்கள் வழி சரியாக இல்லை. இன்றைக்கி கண்ணை மூடினீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு முன்னாடி சிலுவை தான் தெரியணும். ஏன்னா அந்த சிலுவையில் தான் பிசாச கர்த்தர் ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார். நம்முடைய சாபம், பாவம், வியாதி, மரணம் எல்லாவற்றையும் கர்த்தர் மேற்கொண்டது ஒரே ஒரு காரியம், இந்த சிலுவையில் ஜெயிச்சார் பாருங்க. நான் கண்ணை மூடும் போதெல்லாம் எப்பொழுது எனக்கு முன்னாடி இயேசு சிலுவையில் இருக்கிறது தோன்றுகிறதோ அப்பொழுது என் வழிகள் ஜீவ ஊற்றை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறேன். பரலோகத்தின் வாசலை நோக்கி நான் நடந்து கொண்டிருக்கேன் என்பதை என்னால் உணர முடியும். ஆனால் கண்ணை மூடும் பொழுது எனக்கு உலகம் வருது, உலகத்தின் காரியங்கள் வருது அப்படின்னா பிசாசு உங்களை திசை திருப்புறான், உங்களுடைய எண்ணங்களை திசை திருப்புறான். கர்த்தரிடத்தில் நெருங்க முடியாதபடிக்கு, அவருடைய ஊழியத்தில் நெருங்க முடியாதபடிக்கு, அவருடைய அன்புக்குள்ளா நெருங்க முடியாதபடிக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில அவரை விட்டு உங்களை விலக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. எந்த நினைவுகளை உங்களை ஆட்கொள்ளக்கூடாது. கர்த்தரை மாத்திரம் நினைத்து நீங்க ஆராதிக்கணும். அவரை உயர்த்துவோம், எல்லாம் ஒருமனப்படுவோம். எல்லா வாய்களும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கட்டும். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. உளையான சேற்றில் நின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றில் நின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் சொல்வோமா? அவருடைய மகிமையில் நிறைந்தவர்களாய், கர்த்தருடைய ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாய். பத்மோ தீவினிலே பக்தனை தேற்றினீரே, பத்மோ தீவினிலே பக்தனை தேற்றினீரே, என்னையும் தேற்றி ஆற்றவாரும் இந்த வேளையிலே. கேட்போமா? என்னையும் தேற்றி ஆற்றும், ஆற்றவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சொல்வோமா? இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. நேசரின் மார்பினிலே இனிதாய் சாய்ந்திடவே. எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் வேணும்? நேசரின் மார்பினிலே இனிதாய் சாய்ந்திடவே. ஏக்கமுற்றேன் விரும்பி வந்தேன் உந்தன் பாதத்திலே. அப்பாவை பார்த்து சொல்லுவோமா? ஏக்கமுற்றேன் விரும்பி வந்தேன். ஆமென். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பிடும். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும் என்று நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் உன்னதத்தின் அபிஷேகத்தினால் உங்களை நிறைத்து பயன்படுத்துகிறார். எழும்பி ஜொலிக்க கர்த்தர் எண்ணெயை ஊற்றுகிறார். எழும்பி ஜொலிக்க எண்ணெயை ஊற்றுகிறார். எழும்பி ஜொலிக்க எண்ணெய் ஊற்றும். சொல்லுவோமா மறுபடியும்? எழும்பி ஜொலிக்க எண்ணெய் ஊற்றும். எழும்பி ஜொலிக்க எண்ணெய் ஊற்றும். கேட்கிறவர்கள் மீது கர்த்தருடைய அபிஷேகத்தின் எண்ணெய் ஊற்றப்படுகிறது. வரங்களை பெற்றுக் கொள்ளும்படி, அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளும்படி, ஊழியத்தின் அழைப்பை பெற்றுக் கொள்ளும்படி, தரிசனம் உள்ளவர்களாய் நிற்கும்படியாக கர்த்தருடைய எண்ணெய், கர்த்தருடைய எண்ணெய் உங்கள் மேல் ஊற்றப்படுகிறது.
இந்த
வேளையிலே ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும். பாடும் பொழுது ஒரு தெய்வீக அபிஷேகம் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம். எங்கள் ஆவியானவரே. எல்லாம் சேர்ந்து
அன்பு செய்கின்றோம்.
உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். ஷதரகலதரபா ஓ ரிகலதர நமசே. எல்லாம் ஒருமனப்பட்டு
அன்பு செய்கின்றோம்.
மகனாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர். ஆமென். மகனாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர். ராஜாக்களும் நாங்களே. எஸ் எஸ்,
ஆசாரியர்களும் நாங்களே.
எஸ், ஆமென். ராஜாக்களும் நாங்களே. சொல்வோமா?
ஆசாரியர்களும் நாங்களே.
உம்மை ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு
உம்மை செய்கின்றோம்.
ஆமென், ஆமென்.
உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம்,
அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். ஆஹா, ஹல்லேலூயா. ஒரு பிரசன்னத்தை உணர்ந்து சொல்லுமா? ஆஹா, ஹல்லேலூயா. எல்லாம் எல்லாம் சொல்லுவோமா? ஆஹா, எஸ். தெய்வீக பிரசன்னம் நம்ம மீது இறங்குகிறது. ஒவ்வொருவர் மீதும் அக்கினிமயமான நாவுகள் இறங்கும்படியாய். ஆஹா, ஹல்லேலூயா. ஆஹா, ஹல்லேலூயா. ஆஹா, ஹல்லேலூயா. ஆஹா, ஹல்லேலூயா. ஆமென். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. எல்லாம் நன்றி சொல்லுவோமா அப்பாவை பார்த்து? எல்லாம் இயேசுவின் அன்பை உணர்ந்தவர்களாய் நன்றி இயேசுவே. ஆமென். இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிரசன்னத்தை உணர்ந்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் நல்ல கரங்களை தட்டி. பாவிகள் துரோகிகளையா, பாவ ஆத்மாக்களே தூயா, பாவிகள் துரோகிகளையா, பாவ ஆத்மாக்களே தூயா, பாதகரன் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கினீரல்லோ, பாதகரன் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கினீரல்லோ. இயேசுவே நீர் பெரியவர், பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர் நல்லவர் இயேசுவே, நீர் வல்லவர் வல்லவர், பாதகர் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ. சொல்வோமா? பாதகர் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ. ஐந்து கண்ட மக்களுக்காக ஐந்து காயம் ஏற்றனேஸ்வரே. எத்தனை பேர் மகத்துவத்தை உணர்ந்து ஐந்து கண்ட மக்களுக்காக ஐந்து காயம் ஏற்றனேஸ்வரே. நொந்துருகி வந்த மக்கள் மேல் நேச ஆவி ஊற்றுவீராக. இப்பொழுதே இப்பொழுதே நேச ஆவி வீச செய்யும். தூக்கி வந்த மக்கள் மேல் நேச ஆவி வீச செய்குவீர். இயேசுவே பெரியவர் பெரியவர் இயேசுவே, நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் இயேசுவே, நீர் நல்லவர் நல்லவர் இயேசுவே, நீர் வல்லவர் வல்லவர், நொந்துருகி வந்த மக்கள் மேல் நேச ஆவி வீச செய்குவீர். ஐயா நொந்துருகி வந்த மக்கள் மேல். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மீது ஊற்றுவீராக. வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே, வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உன். எத்தனை பேர் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்? உம்மை நம்பி வந்திருக்கிறோம், வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், உம்மை நம்பி வந்திருக்கிறோம் அப்பா, உம்முடைய வாக்கை நம்பி வந்திருக்கிறோம். பிள்ளைகள் மீது உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுவீராக. வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். இயேசுவே நீர் பெரியவர் பெரியவர் இயேசுவே, நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் இயேசுவே, நீர் நல்லவர் நல்லவர் இயேசுவே, நீர் வல்லவர் வல்லவர், வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. ஐயா வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே. சொல்லுங்க சொல்லுங்க. நியாய தீர்ப்பினால் நெருங்குதே, நேசர் வர காலம். எஸ் ஜீசஸ். மாயலோக நம்பி மாண்டிரோ, மானிடரை மீட்க மாட்டீரோ. ஐயா மாயலோக நம்பி மாண்டிரோ, மானிடரை மீட்க மாட்டீரோ. திரும்ப சொல்லுவோமா? மாயலோக நம்பி மாண்டிரோ. என் சகோதரனே சகோதரியே, கர்த்தர் விடுதலை ஆக்கும் பொழுது அவரிடத்தை பெற்றுக்கொள். நம்பி மாண்டிரோ, மானிடரை மீட்க மாட்டீரோ. இயேசுவே நீர் பெரியவர், பெரியவர். இயேசுவே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். இயேசுவே நீர் நல்லவர், நல்லவர். இயேசுவே நீர் வல்லவர், வல்லவர். மாயலோக நம்பி மாண்டிரோ, மானிடரை மீட்க மாட்டீரோ. எஸ் ஜீசஸ்.
ஐயா
உம்முடைய பிரசன்னத்தை அளவில்லாமல் உம்முடைய பிள்ளைகள் மீது ஊற்றுவீராக.
மானிடரை மீட்க மாட்டீரோ.
ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதை. ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற எம்மை நடத்தும். சொல்லுவோமா?
ஐயா
ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற எம்மை நடத்தும். ஐயா ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே. பாடும் பொழுதே ஒரு மகிமை, பாடும் பொழுதே ஒரு தெய்வீக பிரசன்னம், ஒரு ஜீவ ஊற்று உங்கள் மீது ஊற்றப்படுகிறது. ஜீவ ஊற்றின் தண்ணீர் ஊற்றப்படுகிறது. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. சுத்தமாக்கும்படி, விடுதலையாக்கும்படி, மீட்டுக் கொள்ளும்படி ஜீவ தண்ணீர், ஜீவ தண்ணீர் ஊற்றப்படுவதாக, உங்களுடைய பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. ஷதரகலதா ரிகதர நமசே ஓ ரிகலதர மனசே ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. எஸ்
ஜீவன் பெற
என்னை நடத்தும். எல்லாம் நல்ல கரங்களை தட்டி ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற எம்மை நடத்தும். ஐயா ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற எம்மை நடத்தும். வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே. எல்லாம் சேர்ந்து சொல்வோமா? வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே, வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். ஐயா வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். அப்பா
வல்ல ஆவி
மாறி ஊற்றுவீர். ஐயா வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். எத்தனை பேர் இன்றைக்கு அவருடைய வாக்கை நம்பி வந்திருக்கிறீங்க? கர்த்தர் எனக்கு இதை செய்தா நல்லா இருக்குன்னு வந்திருக்கிறீங்களா? என் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் என்று சொல்லி வந்திருக்கிறீங்களா? என் ஜெப குறிப்புகள் துதிக்கிற காரியமாய் மாறணும் வந்திருக்கிறீங்களா? நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரே காரியத்தை சொல்லுங்க. வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். எல்லாம் சேர்ந்து
ஐயா வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம்,
வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர், வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர்.
பெரியவர், பரிசுத்தர், நல்லவர், வல்லவர்,
ஐயா வாக்கை நம்பி
வந்து நிற்கிறோம்,
உம்முடைய பிரசன்னத்துக்காய் ஸ்தோத்திரம்.
ஆவி மாறி ஊற்றுவீர்.
இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி எங்கள் மத்தியிலே. எல்லாம் நல்லா கரங்களை தட்டி சொல்லுவோமா? இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. எல்லா கனமும் மகிமையும் துதியும் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் துதிகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.